அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்புக்குரிய சகோதரர்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது சஹாபாக்கள் கொண்டிருந்த ஆழமான அன்பை வார்த்தைகளினால் கவிதை வரிகளினால் வடித்து கொட்டிய பல வரலாற்றுச் செய்திகள் ஹதீஸு கிதாபுகளிலும் வரலாற்று புத்தகங்களிலும் பதிவு செய்யப்பட்டிருக்கின்றன. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை புகழ்ந்து தங்கள் அன்பை வெளிப்படுத்திய எத்தனை சஹாபாக்கள் கண்மணி நாயகத்தினுடைய நெருக்கத்தையும் சமீபத்தையும் நாடியவர்களாக தகித்திருந்தார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது தாங்கள் கொண்டிருந்த அன்புகளை எப்படி வார்த்தைகளினால் வடித்து கொட்ட முடியும் என்று ஏக்கத்தில் காணப்பட்டிருந்தார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தாயிஃபில் இருந்து வார்த்தைகளால் சொல்ல முடியாத பல துயரங்களை அனுபவித்ததற்கு பின்னால் மதீனாவுக்கு ஹிஜ்ரத் செய்கிறார்கள். மதீனாவுக்கு ஹிஜ்ரத் சென்றதற்கு பிறகு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கவிதைகளினாலும் வார்த்தைகளினாலும் புண்படுத்திய துயரப்படுத்திய கயவர்களை கொன்றழிப்பதற்காக வேண்டி சஹாபா பெருமக்களுக்கு ஆணையிடுகிறார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்படி சஹாபா பெருமக்களுக்கு தன்னை தூற்றியவர்களை கொலை செய்து அவர்களை தன்னிடத்தில் கொண்டு வந்து சேர்க்க வேண்டும் என்ற ஆணை பிறப்பிக்கப்பட்டதற்கு பின்னால் பலரும் பயந்து தாங்கள் வசித்து கொண்டிருந்த சொந்த ஊரை விட்டும் மண்ணை விட்டும் ஒளிந்தோடி ஒழித்து கொண்டார்கள். கஅப் இப்னு ஸுஹைர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் நபிகள் நாயகத்தை கவிதையினால் புண்படுத்தியவர்களில் ஒருவர். கஅப் இப்னு ஸுஹைர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய சகோதரர் புஜைர் இஸ்லாத்தை தழுவிக்கொண்டார். தனது சகோதரன் கொலை செய்யப்பட்டுவிடக் கூடாது என்பதற்காக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பிடியிலிருந்து எப்படியாவது தனது சகோதரனை காப்பாற்றிவிட வேண்டும் என்பதற்காக தனது சகோதரனுக்கு ஒரு கடிதத்தை எழுதுகிறார். அந்த கடிதத்தில், சகோதரர், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உங்களை கொலை செய்வதற்காக ஆணையிட்டிருக்கிறார்கள். அதற்கு என்று சஹாபாக்களில் ஒரு குழுவை நியமித்திருக்கிறார்கள். எனவே உங்களுடைய உயிரை நீங்கள் பாதுகாத்துக் கொள்ளுங்கள். உங்களுடைய உயிரை நீங்கள் பாதுகாத்துக் கொள்ள வேண்டுமாக இருந்தால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் வந்து நேரடியாக பிழை பொறுக்க தேடி இஸ்லாத்தை தழுவி அடைக்கலம் தேடினால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உங்களை ஏற்றுக்கொள்வார்கள். ஒருபோதும் உங்களை அவர்கள் கொலை செய்ய செய்ய மாட்டார்கள், மன்னித்து விடுவார்கள் என்கிற ஒரு ஆலோசனையை எழுதி கடிதத்தில் அனுப்பி வைக்கிறார்கள். கஅப் இப்னு ஸுஹைர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய குடும்பத்தின் விசேடமான ஒரு தன்மை என்னவென்றால், கஅப் இப்னு ஸுஹைர் அவர்கள் அவருடைய தந்தை, தந்தையின் தந்தை, அவருடைய மாமா, அதே போன்று இவருடைய மாமி, இப்படி இவருடைய குடும்பமே கவிதைகளினாலும் கவிஞர்களினால் நிரப்பப்பட்டிருக்கின்றன. அப்படிப்பட்ட கவிதை புலவ புலவர்களினால் சிறப்பிக்கப்பட்ட கஅப் இப்னு சுஹைர் ரலியல்லாஹு அன்ஹு அவருடைய குடும்பத்தில் புஜைர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மாத்திரம் இஸ்லாத்தை தழுவிவிட்டார்கள். கஅப் இப்னு சுஹைர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை எப்படி நேரில் பார்ப்பது, தான் அந்த அளவுக்கு வார்த்தைகளினால் கவிதைகளினால் நபிகள் நாயகத்தை இகழ்ந்து தூற்றி பாடியிருக்கின்றேனே என்கிற மன உளைச்சலின் காரணத்தினால் சற்று தாமதமாகியே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நேரில் காண்பதற்கு அவர்கள் தயாரானார்கள். கண்மை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை எப்படியாவது நாம் நேரில் சென்று பார்த்து இஸ்லாத்தை தழுவி நமது உயிரை பாதுகாத்துக் கொள்ளலாம், அடைக்கலம் தேடி நாம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நபியாக ஏற்று ஈருலக வாழ்க்கையை வெற்றிகரமாக அமைத்துக் கொள்ளலாம் என்கிற எண்ணத்தை அல்லாஹ் கஅப் இப்னு சுஹைர் ரலியல்லாஹு அன்ஹு அவருடைய உள்ளத்திலே ஏற்படுத்தி கொடுக்கிறான். கஅப் இப்னு சுஹைர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மதீனாவுக்கு வருகிறார்கள். மதீனாவுக்கு வந்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வீடாகிய மஸ்ஜிது நபவி பள்ளிவாசலுக்கு வருகிறார்கள். வருகிற போது தனது முகத்தை தான் அணிந்திருந்த தலைப்பாகையினால் முகமூடியாக அணிந்து கொண்டார்கள். முகமூடியாக அணிந்து கொண்டு நபிகள் நாயகத்துக்கு முன்னிலையில் வந்திருந்து, யா ரசூலல்லாஹ், இன்ன கஅப் இப்னு சுஹைர் கத் ஜாஅ லியஸ்தஅமின மின்க தாயிபன் முஸ்லிமன் ஃபஹல் அந்த காபிலு மின்ஹு இன் ஜிஅ்தக பிஹி. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து முதல் முதலாக கஅப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பேசிய வார்த்தை இதுதான். நாயகமே, கஅப் இப்னு சுஹைர் என்கின்ற ஒருவர் உங்களிடத்தில் இஸ்லாத்தை தழுவி பாவ மன்னிப்பு கேட்டு அடைக்கலம் தேடி வந்தால் அவரை நீங்கள் ஏற்றுக்கொள்வீர்களா, அல்லது அவரை நீங்கள் துரத்தி அவரை நீங்கள் பலி வாங்குவீர்களா என்று கேட்டபோது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இல்லை, அவரை நான் ஏற்றுக்கொள்வேன், அவரை நான் வரவேற்பேன், அவருக்கு எப்போதும் எமது வாசல் திறந்திருக்கிறது என்று மனம் நிறைந்த வார்த்தைகளோடு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கஅப் இப்னு சுஹைர் கேட்ட கேள்விக்கு விடை சொன்ன போது உடனடியாக கஅப் இப்னு சுஹைர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தனது முகத்தை திறந்து காண்பித்து, யா ரசூலல்லாஹ், நான் தான் கஅப் இப்னு சுஹைர் என்று சொல்கிறார். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சபையில் இருந்த வேறு அன்சார் சஹாபாக்கள், தஅனி யா ரசூலல்லாஹ் வ அதுவல்லாஹ் அத்ரிபு உனுகஹு, நாயகமே என்னை விடுங்கள், இந்த முனாஃபிக்கினுடைய தலையை, இந்த இவருடைய தலையை நான் வெட்டப் போகிறேன் என்று சொன்னபோது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தடுக்கிறார்கள். கஅப் இப்னு சுஹைர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இஸ்லாத்தை தழுவிய அந்த நேரத்திலேயே கண்மணி நாயகத்தை இகழ்ந்து தூற்றி பாடிய கவிதை வரிகளினால் அவர்களை துன்புறுத்திய அந்த நாவினே நாவினாலேயே அந்த இடத்திலேயே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை புகழ்ந்து கவிதை பாட ஆரம்பிக்கிறார். அந்த கவிதை அந்த கவிதை வரிகளுடைய ஆரம்பம்தான் பானத் சுஆது என்கிற கவிதையாகும். சுஆது என்பது இங்கே பெண் கிடையாது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை ஒரு பெண்ணாக கற்பனை செய்து ஒரு பெண்ணின் மீது காதல் கொண்டால் எப்படி அந்த பெண்ணை எண்ணி கவிதைகளினால் வார்த்தைகளை கொட்டி தீர்ப்போமோ அப்படி கஅப் இப்னு ஸுஹைர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பெண்ணாக கற்பனை செய்து அந்த பெண்ணாகிய நபிகள் பெண்ணாக கற்பனை செய்யப்பட்ட நபிகள் நாயகத்தின் மீது தான் கொண்டிருந்த மகத்தான அன்பை வார்த்தைகளினால் கவிதையினால் அவர்கள் வடித்து அன்பை வெளிப்படுத்துகிறார்கள். அன்புக்குரியவர்களே, இப்படிப்பட்ட சிறப்புமிக்க வரலாற்று சிறப்புமிக்க இந்த கவிதையை ஒரு சில அறிவிலிகள் ஹதீஸையும் குர்ஆனையும் மார்க்கத்தையும் படித்து தேராத ஒரு சிலர்கள் இது காவல் காதல் கவிதை, காதல் காப்பியம் என்று விமர்சனம் செய்கிறார்கள். இந்த செய்தியை இமாம் பைஹக்கி, இமாம் ஹாக்கிம், இமாம் தபுரானி, இமாம் அபூ நுஐம் இப்படி தாராளமான அறிஞர்கள் தங்களுடைய கிரந்தங்களில் பதிவு செய்திருக்கிறார்கள். இந்த செய்திகளை குறித்து பல கருத்துக்கள் நிலவினாலும் இந்த செய்தி சஹீஹானது என்று சொல்லக்கூடிய அறிஞர்களும் இருக்கிறார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை புகழ்ந்து பாடி, இன்னர் ரசூல லசைஃபுன் யுஸ்தபாஉ பிஹி முஹன்னதுன் மின் சுயூஃபில்லாஹி மஸ்லூலுன். இந்த ரசூல் இருக்கிறார்களே இவர்கள் இன்னர் ரசூல லசைஃபுன் யுஸ்தபாஉ பிஹி, ஒளி மிளிரக்கூடிய மின்னக்கூடிய ஒரு கூர்மையான வாளாகும், அல்லாஹுவினுடைய வாள் என்று போற்றிய போது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த வார்த்தையில் அடங்கி இருந்த தத்துவ கருத்துக்களை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உணர்ந்து மகிழ்ச்சி அடைந்து தான் அணிந்திருந்த போர்வையை கஅப் இப்னு ஸுஹைர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு போர்த்தி விடுகிறார்கள். கஅப் இப்னு ஸுஹைர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு கிடைத்த மகத்தான பேற்று, மகத்தான ஒரு சிறப்பு இதுதான். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மேனிப்பட்ட அந்த பொன்னான ஆடையை போற்றி கஅப் இப்னு ஸுஹைர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை கௌரவிக்கிறார்கள். அந்த ஆடையை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் போற்றிய அந்த ஆடையை அதற்கு பின் வந்த முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கிட்டத்தட்ட இருபதனாயிரம் திருகங்களுக்கு அதை வாங்கி எடுக்கிறார்கள். கஅப் இப்னு ஸுஹைர் ரலியல்லாஹு அன்ஹு அவருடைய குடும்பத்தின் வழியாக இருபதனாயிரம் திருகங்களுக்கு வாங்கி எடுக்கிறார்கள். அதற்கு பிறகு வந்த ஹலீஃபாக்கள் பெருநாள் பண்டிகை விசேட நாட்களில் தாங்கள் அதை அணிந்து கொள்வார்கள் என வரலாறுகள் சொல்கிறது. எனவே சிறப்புமிக்க சஹாபாக்களுடைய நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை புகழ்ந்து பாடிய கவிதை வரிகளை சாதாரணமான காதல் காப்பியங்களுக்கும் கவிதைகளுக்கும் ஒப்பிட்டு பேசுவது சஹாபாக்களுடைய உணர்வுகளை, சஹாபாக்கள் நபிகள் நாயகத்தின் மீது கொண்டிருந்த உண்மையான ஆழமான அன்பை கொச்சைப்படுத்துவதாகும். இது ஒரு இஸ்லாமியன் செய்யக்கூடிய செயல் அல்ல, ஒரு முஸ்லிமினுடைய சிந்தனை இல்லை. இப்படி விமர்சிப்பவர்கள் இஸ்லாத்தில் இருந்து தன்னஞ்சன்னமாக வெளியேறிக் கொண்டிருக்கிறார்கள். நபிகள் நாயகத்தை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அவர்கள் மீது கொண்டிருக்கக்கூடிய அன்பை கொச்சைப்படுத்துகிறார்கள் என்பதை நாம் ஒவ்வொருவரும் விளங்கிக் கொள்ள வேண்டும். எனவே எல்லாம் அல்ல அல்லாஹ் இப்படியான வழிகட்ட சிந்தனையில் இருந்து நம் அனைவர்களையும் பாதுகாப்பானாக. ஆமீன் ஆமீன். வ ஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.